தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பாவம் நடக்குது. எங்கே போகிறோம் நாம்? ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருணகிரிநாதரும் நம்ம காலத்து தாயுமான சுவாமிகள், இதோ வள்ளலார், இதோ வாரியார் தாத்தா, பாம்பன் தாத்தா, காஞ்சி மகான், எத்தனை பேர் எத்தனை பேர் இருந்த ஞான பூமி அந்த பூமி. இங்கே போய் நாம் இறை மறுப்பு என்பதை மனத்தளவில் கூட தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
கையால் அல்ல, மனத்தால் கூட செல்வத்தை தீண்டாத துறவிகள் இந்த ஞான பூமியில் ஏராளமாக உண்டு, இன்றும் இருக்கிறார்கள். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலமையாது. இதோ திருமலை முருகன் கோவிலில் ஒன்று, அந்த முருகனே என் அம்மான்னு சொல்லி அழைத்த சிவகாமி அம்மையார், பரதேசி சிவகாமி அம்மையார்னு சொல்லுவாங்க. முருகனை தன் குழந்தையா பாவிச்சு இப்படி நேருக்கு நேராக நம்ம காலத்தில் தரிசனம் செய்த தாயார் ஞான செல்வி. இன்றைக்கி அந்த இடமெல்லாம் சித்தி அடைஞ்ச இடம் இருக்குது. அவங்க உபயோகப்படுத்தின அந்த பொருள் இருக்குது. அடியேன் தரிசித்து வணங்கி இருக்கிறேன். நம் காலத்தில் 20வது நூற்றாண்டில் முருகப்பெருமானை நேருக்கு நேராக தரிசனம் செய்த மகன் ஐயா. நான் சாகரத்துக்கு வருத்தப்படல, இந்த இவன் கும்பிட்ட முருகனை இவனை கட்டி காப்பாற்றவில்லையே என்று மற்றவர்கள் ஏசும்படியான நிலைக்கல்லவா ஆகி போய்விட்டது. முருகன் வந்து வேலாயத்தை வச்சு துண்டு துண்டா பண்ணிட்டு போயிட்டாரு. முருகப்பெருமானுடைய பெருமை என்பது ஆதிகாவியம் யுகங்கள் தாண்டி முன்னால் இருந்த அந்த ராமாயண காலத்தில் அப்போ இருந்தது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்ததில் இருந்தது மட்டுமல்ல, கலியுகத்திலும்
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number 1 travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
மந்திரம் தந்திரம் இதெல்லாம் சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். அது என்னவோ தெரியலீங்க, என்ன தான் போட்டு படுத்துது. யாரோ எதுவோ வச்சுட்டாங்க, யாரோ எதுவோ வச்சுட்டாங்க அப்படிங்க தெரியறதா? எவ்வளவு கொம்பாதி கொம்பன் வைத்திருந்தாலும் சரி, ஒன்று நான் நடக்காது நம்மக்கிட்ட. அதுக்கு என்ன விஷயம், அது என்ன நடந்தது, எந்த ஊரில் நடந்தது? வாங்க, நம்ம பல பேர் நேருக்கு நேராக போயிருப்பீங்க, மனசாலியாவது இப்போ போயிட்டு வரலாமே. நடந்த வரலாறு. ராமேஸ்வரம், அங்கே முதுகுளத்தூர்னு ஒரு ஊர். அங்கே ஆதவர்னு ஒருத்தர், ஆதவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அவர் அபிராமி பட்டர் சொன்னார் இல்லையா, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. என்னையா Tamil, என்னையா Tamil இது. நின்றுக்கிட்டு, இருந்து உக்காந்துக்கிட்டு, கிடந்தும் படுத்துக்கிட்டு, நடந்தும் நடந்துக்கிட்டே இருக்கும்பொழுது சச்சா என்ன Tamil இது. அப்படி எந்த வேளையும் கந்த வேளையே தியானித்து வழிபாடு செய்யக்கூடியவர். ஆனால் சொந்த பந்தம்லாம் இல்லை, ஐயய்ய எப்போ பார்த்தாலும் மூஞ்சப்பாரு, இது உதவாக்கரைப்பா, இது உதவாக்கரை. இவங்களை திட்டுறதோடு இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்கள்ட்ட போய் அந்த ஆள் இருக்கான் பாரு, எப்போ பார்த்தாலும் சாமி சாமின்னு இருக்கு, உதவாக்கரை பையன். என்ன பண்ணுறது, நம்மளால தான் முடியல. அப்படி நல்லது செய்கிறவங்களை வாழ்த்துகிறோமோ இல்லையோ, தூற்றாமலாவது இருக்கக்கூடாதா? நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பாவம் நடக்குது. எங்கே போகிறோம் நாம்? ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருணகிரிநாதரும் நம்ம காலத்து தாயுமான சுவாமிகள், இதோ வள்ளலார், இதோ வாரியார் தாத்தா, பாம்பன் தாத்தா, காஞ்சி மகான், எத்தனை பேர் எத்தனை பேர் இருந்த ஞான பூமி அந்த பூமி. இங்கே போய் நாம் இறை மறுப்பு என்பதை மனத்தளவில் கூட தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மிச்சம் அது உங்கள் சௌரியம், அப்படி ஏற்றுக்கொண்டாலும் சரி, இறை நம்பிக்கையாளர்களை எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி இழிவுபடுத்தாதீர்கள். வேண்டாம்மா வேண்டாம்மா. ஆதவர் ரொம்ப நல்லவர், எந்த வேளையும் கந்த வேளை தொழக்கூடியவர் அப்படின்னு இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். சொந்த பந்தமே, என்ன பண்ணுறது, இவர் ஒதுங்கி இருக்கார். ஆனால் இவருடைய நற்குணங்களும் அந்த விவரங்களும் சீலமும் பழக்க ஒழுக்கங்களும் தெரிஞ்ச உடனே மற்றவங்க இருக்காங்க இல்லையா, அதான் வீட்டில் கிடைக்காத மரியாதை வெளியில் கிடைக்கும். அவரவர்கள் அடியார்கள் வந்து குவிய தொடங்கினார்கள். இவர் வீடியோ கொடுப்பார், எல்லாம் சரியாக போயிடும், சரியாக போச்சு ஐயா, சரியாக போச்சு, கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்தன. சும்மா இருப்பாங்களா வந்தவங்க? அவங்க அவங்க போட ஆரம்பித்தாங்க. கையால் கூட தொட மாட்டார் ஐயா நம்மாள். கையால் அல்ல, மனத்தால் கூட செல்வத்தை தீண்டாத துறவிகள் இந்த ஞான பூமியில் ஏராளமாக உண்டு, இன்றும் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்காங்க. அடியனுக்கு தெரியும், அவர்கள் கூட நெருங்கி பழகியவன் அடியன். ஆனால் அவங்க எல்லாரையும் இந்த சாமியார் இருக்காங்க இல்லையா, இந்த சாமியாருங்க என்று கேவலமாக சொல்லி ஹிந்து மத துறவிகளை மட்டும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு மாபெரும் பாவத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதவரை இவ்வாறு எல்லாரும் இழிவாக பேசி பேசி ஒதுக்கின அந்த அவ்வளவு சொந்த பந்தம் என்ன பண்ணுச்சு, அவர்கிட்ட காசு வந்து அந்த அவங்க பாட்டில் போட்டுட்டு போடுறாங்க, அது குவிஞ்சு கிடக்கு. இதை பார்த்தா அப்படின்னு இவர் என்ன பண்ணுவார், இவர் தான் கையால் கூட தொட மாட்டார் நம்மால் ஆதவர். அங்கே பார்த்து, எப்பா யாருப்பா பார்த்தா பாவமாக இருக்குது, இந்தா நீ ஒரு ரெண்டு பிடிச்ச முடி எடுத்துக்க, இந்தா நீ எடுத்துக்க, ஐ அம்மா இன்னும் சோறு சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிருக்கும் போல இருக்குது, இந்த அந்த முடிச்சோட நீ எடுத்துகிட்டு போயிடு. பார்த்து இது சொந்த பந்தம் பார்த்துச்சு, ஆஹா இவன் ஒரு ஏடிஎம் மிஷின்ரா, இவன் எங்கே இருந்தாலும் அங்கே பணம் இருக்கும் போல இருக்குது, அதனால இதை விடக்கூடாது இது இருக்கிற வரைக்கும் தான் ஐயா. இது இருந்ததுன்னா சொந்த பந்தம் எல்லாம் மாமா மாமி அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா ஆத்தாடி நானா எல்லாம் சுற்றி நிற்பாங்க. எல்லாம் வந்துருத்து வந்து யாரையும் உள்ளே விடாமல் அடி வசூல் ஹெவி வசூல் அப்படி தான் போயிட்டுருக்குது. இது ஆதவரை பார்த்தார். எவ்வளோ பெரிய பாவம் இது அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லாமல் கிளம்பி விட்டார் அங்கிருந்து. திருமலை முருகன் கோவில்னு சொல்கிறோம். இதெல்லாம் தயவு செய்து ஒரு தடவையாவது போய் தரிசனம் பண்ணுங்க. அங்கெல்லாம் அடியேன் சொற்பொழிவு பண்ணியிருக்கேன். தென்காசிலேருந்து அந்த பக்கம் அந்த செங்கோட்டைன்னு சொல்கிற செங்கோட்டை சுரண்டெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலமையாது. இதோ திருமலை முருகன் கோவிலில் ஒன்று அந்த முருகனே என் அம்மான்னு சொல்லி அழைத்த சிவகாமி அம்மையார், பரதேசி சிவகாமி அம்மையார்னு சொல்லுவாங்க. முருகனை தன் குழந்தையா பாவிச்சு இப்படி நேருக்கு நேராக நம்ம காலத்தில் தரிசனம் செய்த தாயார் ஞான செல்வி. இன்றைக்கி அந்த இடமெல்லாம் சித்தி அடைஞ்ச இடம் இருக்குது. அவங்க உபயோகப்படுத்தின அந்த பொருள் இருக்குது. அடியேன் தரிசித்து வணங்கி இருக்கிறேன். இல்லாட்டி இதெல்லாம் வாயில வருமா வருமா? அந்த திருமலை முருகன் மேலே இவர் 100 பாட்டு, எவ்வளவு பாட்டு, எத்தனை பாடல், யாரு நம்மால் ஆதவர் ஆவுன்னா இங்கேருந்து தென்காசி பக்கத்தில் சுரண்டைக்கு போயிடுவார். ஏன் சுரண்டைக்கு போனார்னாக்க அந்த ஊரில் இறை பக்தியாளர்கள் மட்டுமல்ல, தமிழின் அருமை தெரிந்தவர்களும் அங்கே அதிகம். தெரியுதா? அதனால அங்கே போய் அழகாக நல்லா எல்லாம் பண்ணிக்கிட்டு வருவார். ஒரு நாளைக்கு அவர் போயிருக்கார் நம்ம ஆதவர். போனால் வெயில் ரொம்ப தாங்க முடியல, அதிகமாக இருக்குது. காலில் அவர் எதுவும் போட மாட்டார். இந்த பாதுகையெல்லாம் என்ன புரியும்படியாக சொல்லுங்க அப்படின்றீங்களா? இந்த சப்பல் செருப்பு அதெல்லாம் போட மாட்டார். கொதிப்பு தாங்கலை அப்படின்னு பார்த்தார். இவரோ துறவியாக இருக்கிறவர் கொதிப்பு தாங்கலை அப்படின்னு பார்த்தார். அங்கே ஒரு குடிசை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. குடிசையாக இருந்தால் கூட கதவு திறந்துருந்தது. படக்குன்னு போய் உள்ளே நுழைஞ்சிட்டார். நிழல் கிடச்சா போதும், உள்ளே நுழைஞ்சிட்டார். நுழைஞ்சு அங்கே இருந்த ஒரு பலகை அதில் உக்காந்துட்டார். ஐயா இவர் அது ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, உக்காந்தது தான் தப்பு. படக்குன்னு அந்த பலகால உக்காந்துட்டார். அடுத்த வினாடிய டாய் டாய் டாய், பாவி பாவி, யாரடா நீ, எப்படி வந்து உட்கார்ந்தாய்? இல்லைங்க, வெளியில் வெயிலாக இருந்தது, சூடு தாங்க முடியல, அதனால இப்படி வந்து உக்காந்துட்டேன். எவ்வளவு பண்பாட்டோட இனிமையாக சொல்லியிருக்காரு பாருங்க. காலில் விழறது ஒன்று தான் குறை.
கொதிப்பு தாங்க முடியவில்லை, வெயில் தாங்காமல் உள்ளே வந்தேன், உக்காந்துட்டேன். ஹை, பார்த்தா துறவி மாதிரி இருக்கனி, துறவிகள்லாம் எல்லாத்தையும் வென்று ஜெயித்து இருக்கணும். உடம்பே நான்கிற அந்த புத்தி எப்படா உனக்கு இருந்துச்சு? அப்புறம் நீ என்னடா துறவி? முதல்ல இந்த சாமியார் பசங்கள அவன் தான் இதுக்கு கையெழுத்து போட்டவன் போல இருக்கு. இந்த சாமியார் பசங்கள்லாம் கட்டி கடலில் போடணும், போட்டுருங்கப்பா, உருப்படலாம் உருப்படலாம் நல்லா. அந்த கத்தியவன் யார் என்றால் அவன் ஒரு மாந்திரீகன், மந்திரவாதி. மந்திரத்தில் கொஞ்சம் சித்தி பெற்றவன். யாரையாவது அழிக்கணுமா? என்கிட்ட வா, 500 ரூபா. எவன் குடும்பத்தையாவது போண்டி ஆக்கணுமா? என்கிட்ட வா, அவன் பரம்பரையவே வீணாக்கிறேன் நான். 1000 ரூபாய்கள், அதாவது பொற்காசுகள். இறைவனிடம் உள்ள நம்பிக்கையை விட இப்படிப்பட்டவர்களிடம் மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகம். அதை ஓப்பனாக ஒத்துக்கணும். ஆனால் அது தவறு, தவறு. தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் இப்படி பண்ணுற அவன் இல்லைங்க, இந்த ஜமீன்தார் கொஞ்ச நாளாக முறைச்சிட்ருக்காரே, அவர் எவ்வளவு தருவ? 100 பொற்காசுகள் கொடுக்கிறாயா? கொடுக்குறாங்க அப்படின்னு. ஐயா, இவன் இங்கே வந்து ஏதோ பண்ணுவான். அந்த ஜமீன்தார் வீட்டில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான கட்டு வெக்கலை வயலெல்லாம் தானே நெருப்பிடிச்சிக்கிட்டு தெரியும். அதனால் ஊரே அந்த பயலை பார்த்தா அது அதுன்னு கொஞ்சம் நடுங்கும். நம்மால் என்னத்தை கண்டார்? யார்? ஆதவர். அவன் குடிசைக்குள்ளே போய் அவன் அதாவது வீடுன்னு வச்சுக்கோங்க, போய் உக்காந்துட்டாரு. பல காலம் அதுவும் கத்துறான் அவன், அறிவு கெட்டவனே, துறவியாடா நீ எல்லாம். பலகை மேல் வந்து, ஐயா அதுக்கு தான் முதல்லயே மன்னிப்பு கேட்டுக்கிட்டான்ல. மன்னிப்பு கேட்டால் ஆயிற்றா? அது மந்திரம் ஆவாகனமாக இருக்கிற பலகை. பார், நாளை காலையில் நீ இறந்து கிடப்பாய், நாளை காலையில் நீ செத்து கிடப்பட பாவி, பாடா எந்திரிச்சு வெளியில். நம்மால் இல்லை, மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு இவர் கிளம்பி வெளியில் போயிட்டார். அப்போ கூட இந்த பயலுக்கு தாங்கலை. என்னடா நம்ம எத்தனை அடி அடித்தாலும் இந்த பைய தாங்குறானே அப்படின்னு. இருந்தாலும் ஒன்று வச்சுன்னு பாடா வெளியில் அப்படின்னு கழுத்தில் கையை கொடுத்து அப்படி தள்ள அவன் தான் மந்திரவாதி. இவர் வீதியில் வந்து விழுந்தார். காலாலேயே சூட தாங்க முடியல அப்படின்னா அந்த தாங்குமா அப்படின்னு. இதை ஊர்க்காரர்கள் பார்த்தார்கள். ஐயையோ, இந்த பாவி நச்சு பல்லனாச்சே, நச்சு பல்லன்னா விஷப்பல்லு, இவ வாயில விழுந்துட்டானே, தப்ப முடியாதேன்ன போது அப்படிங்கிறார் நம்ம ஆதவர். என்ன சுவாமி இது அப்படின்னா, ச்சே அவன் கிடக்கான், நான் நாளைக்கு செத்து போகிறேனேங்கிறதுக்காக நான் பயப்படல. பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பே மிகை, வள்ளுவர் சொல்லி வச்சிருக்கார் ஐயா. வள்ளுவர் என்ன ஐயா அது ஞான பூமி. அப்படிப்பட்ட ஞானிகளும் மகான்களும் பிறந்த இந்த பூமியில் நாம் பிறந்தோம், இதெல்லாம் தொடரோம், தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. காலர் தூக்கி விடணும் சார், காலர் தூக்கி விடணும். முதல்ல நிமிந்து உட்காருங்க. எந்த கஷ்டமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது, பண்ணவும் முடியாது ஐயா. இந்த உடம்பே நமக்கு அதிகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட அவர்களுக்கு உடம்பே மிகை, வள்ளுவர் வாக்காச்சே. அதனால நான் இறக்கிறதுக்கு பயப்படல. நாளைக்கு நான் இறந்து போனதுக்கப்புறம் இவன் கும்பிட்ட முருகை இவனை காப்பாற்றலையேன்னு என் முருகனை அல்லவா எல்லோரும் ஏசுவார்கள். ச்சே, அது காலம் சார். அதுக்கப்புறம் 100 150 வருஷ காலம் கழித்து அதே ராமேஸ்வரத்தில் அவதாரம் பண்ணின நம்ம பாம்பன் தாத்தா, பா இன்னைக்கு பண்ண பாவமெல்லாம் போச்சு. பாம்பன் தாத்தான்னு சொல்கிறேன்னு கோச்சுக்காதீங்க. பாம்பன் மகள், காஞ்சி தாத்தா, வாரியார் தாத்தாலாம் சொல்கிறேன். அடியேன் அப்படித்தான் சொல்லுவேன். தவறாக இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். நான் ஏன் தாத்தான்னு சொல்கிறேன்னா வேறு ஒன்றும் இல்லை, நாம் எல்லாரும் இன்றைக்கும் அவங்கள்ட்ட தா தான்னு கேட்டுட்ருக்கோம். அதனால அவங்க தாத்தா. அவர்கள் ஞான நிலையில் தாதாக்கள், அதனால தாதா. தெரியுதா? பாம்பன் தாத்தா, பாம்பன்ல அங்கே அதே ராமேஸ்வரத்தில் அங்கே தான் அவதாரம் செய்தவர். நம் காலத்தில் 20வது நூற்றாண்டில் முருகப்பெருமானை நேருக்கு நேராக தரிசனம் செய்த மகான் ஐயா. அவர் வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கல. முருகனே வந்து அவருக்கு வைத்தியம் பார்த்துருக்காரு. இதெல்லாம் ரெக்கார்டே இருக்கு, அரசாங்க பதிவுகள் உள்ளன. அந்த பாம்பன் சுவாமிகள் எழுதுறார், முருகா என்னை தள்ளினாலும் என்னை நம்பியவர் தள்ளில் கதறி இருக்காரே முருகா, நீ என்ன ஒதுக்கினாலும் சரி, நான் உன் அடியவன் என்று என் பக்தர்கள் வருகின்றார்கள் அல்லவா, அவர்களை தள்ளி விடாதே. பா, எவ்வளவு பெரிய சிங்கமெல்லாம் வாழ்ந்த பூமி இது. அந்த ஆதவர் அதனால தான் வருத்தப்பட்டார். ஆஹா, நான் அதுக்காக வருத்தப்படல, நெருநல் குலன் ஒருவன் இன்று இல்லை எனும் பெருமை உடைத்து உனக்கு அவ்வளவுதான் ஐயா இது. நான் சாகிறதுக்கு வருத்தப்படல, இந்த இவன் கும்பிட்ட முருகனை இவனை கட்டி காப்பாற்றவில்லையே என்று மற்றவர்கள் ஏசும்படியான நிலைக்கல்லவா ஆகி போய்விட்டது. ஆனால் ஒன்று, ஊர்க்காரர்களான நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள். என்ன சாமி, நாங்கள் போய் என்ன, ஒன்றுமில்லை, நான் மயானத்துக்கு போகிறேன், அங்கேயே தான் இருக்க போகிறேன். என் உடம்பு நான் செத்து போகிறோம், என் உடம்பு இவன் பார்வையில் படக்கூடாது, அதனால் தயவு செய்து என் உடம்பை எடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க அப்படின்ட்டார். ஐயா ஐயா நாங்கள் அப்படின்ட்டு தலையை குனிஞ்சு அப்படின்னு அவர் நேராக ஆதவர் சுடுகாட்டுக்கு போயிட்டார். எங்கே? சுரண்டையில். சுரண்டையில் நடக்கிறது எந்த தென்காசி சொல்கிறோம் இல்லையா, அது பக்கத்தில் இருக்கிற அந்த சுரண்டையில் சுடுகாட்டுக்கு போயிட்டார். அங்கே இருக்கிற அந்த அங்கே இருக்க சுடுகாட்டில் என்ன இருக்கிற செடி கொடிகள்லேருந்து அந்த கொழுந்து தழை மேல் சொல்கிறோமே அதெல்லாம் எல்லாம் எடுத்து கொஞ்சம் தலை பறித்து தலையில் பரப்பிட்டு தரையில் அப்படி உக்காண்டுக்கிட்டு நிமிர்ந்து உக்காண்டு அப்படின்னு முருகனை தியானம் பண்ணிட்டு அவர் உக்காந்துட்டாரு. மாலை கழிந்தது, இரவு வந்தது, இரவும் போய் கொண்டிருக்கின்றது. திடீர்னு பார்த்தா தூரம் ஏதோ அப்படியே ஒரு சின்ன மின்மினி பூச்சி மாதிரி அது வருது. வர வர பார்த்தா அது ஒரு நெருப்பு கோளம், நெருப்பு கோளம், நெருப்பு பந்து. முதல்ல இவ்வளவு இருந்தது, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வருது. புரியும்படியாக சொல்கிறதுன்னா long shot, mid shot, close-up ஷாட்டுன்னு இவங்க இந்த திரைப்படத்துறைகள் எல்லாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது புரிவதற்காக எளிமையாக சொன்னேன், கோபித்துக் கொள்ளாதீர்களே. தூரக்கு இருந்தது மின்மினி பூச்சி மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இவ்வளோ பெருசு, அதுக்கப்புறம் பார்த்தா அது பெரிய உருண்டையாக வருது. ஆடலை அசையலை ஆதவர், அதுதான் உத்தமமான துறவிகள் பக்தர்கள்ங்கிறது. ஆனால் அது கொஞ்சம் பக்கத்தில் வந்த உடனே அதிலிருந்து ஒரு வேல் வெளிப்பட்டு நின்றது. இப்படி வேலாயுதம் நிற்கிறது அங்கே. இன்றும் ஒரு சில வினாடிகள் தான். அதிலிருந்து ஒரு மயில் வந்தது. அது வந்து தோகையை விரித்து அப்படி இப்படின்னு ஆடுது. இப்படி பார்த்தா அந்த நேரத்தில் அவன் அங்கே ஏவல் செய்திருந்தான். பில்லி சுனியை வச்ச பையன், நான் மந்திரவாதி சொன்னேனே, அவனுடைய ஏவல் படி ஏராளமான பூதங்கள் பேய்கள் கத்திக்கிட்டு வருது. ஆனால் இந்த வேலாயுதம் ஒவ்வொன்றா அடி வெட்டி கொண்டு வருகின்றது. அது வெட்டி வெட்டி கீழே போட போட இந்த மயிலெல்லாம் பலக் பலக்னு இது அழகாக இது சுவாகா பண்ணிடுது, அதுவும் முழுங்கிடுது. இனிமேல் எதுவும் இல்லை. அங்கே ஒரு விபரீதம் நடந்துருத்து. அது என்னன்னு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா தான். இதே நேரத்தில் அது எல்லாம் முடிஞ்சுது. அந்த மயில் அழகாக ஆடியது, அந்த ஜோதிகள் மறைந்தது, வேலாயுதமும் பழையபடி மறைந்தது. பொழுது விடிஞ்சுடுத்து, அதாவது விடியக்கூடிய நேரம். இவர் தவத்தை முடித்தார். தவத்தை முடிச்சிட்டார். இவ்வளவு நேரம் என்ன நடந்ததுங்கிறது இவருக்கு தெரியாது. அதுதான் யா தூய்மையான பக்தர்கள். தெய்வம் பண்ணோ இவர்கள் பிழைத்து விடுவார்கள். எப்படி? ஒரு கேள்விக்கு 250 ரூபா, 3 கேள்விக்கு 800 ரூபா.
உடனே போர்டை போடு. அந்த கதையெல்லாம் கிடையாது. இவர் எழுந்து வெளியில் வந்தார். அங்கு சுரண்டையில் அந்த முருகன் கோவில்லாம் இன்றைக்கி இருக்குது. அந்த எதிர்க்க இருந்த குளத்துல குளித்தார். நல்லா ஒரு ரெண்டு கை தண்ணியை எடுத்து குடித்தார். அங்கே திண்ணை மேலே ஏறி உக்காண்டு பா முருகா அப்படின்னு உக்காண்டார். அந்த நேரத்தில் வீதியில் போகக்கூடிய பொதுமக்கள் இருக்கிறார்கள் இல்லையா, ஐயா ஐயா பார்த்து இவரை கும்பிட்டுட்டு, பின்ன இவர்கிட்ட வச்சுக்கிட்டானே அந்த பாவி பைய விளங்குவானா அப்படின்னு. என்ன ஆச்சு அப்படிங்கிறத பக்கத்தில் இருக்கிறவர், அட உனக்கு விஷயமே தெரியாதா, நேற்றுக்கு நடுராத்திரி தாண்டி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அவன் இங்கே என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருந்தா அவன் வீட்டுக்குள்ளே. பார்த்தா அதுக்கப்புறம் என்னவோ திடீர் திடீர்னு உள்ளார ஒரே சத்தம். பொழுது விடியறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் வீட்டுக்குள்ளே போய் பூந்து பார்த்தா அந்த பையன் உடம்பு துண்டு துண்டாக கிடக்குது. போயிட்டான் அந்த பையன், அவ்வளவுதான், இனிமே அவனால் இந்த ஊரில் எவனுக்கும் ஒரு தொல்லையும் கிடையாது. நம்ம ஆதவர்கிட்ட வச்சுக்கிட்டான்னா நடக்குமா? இவரும் முருகப்பெருமான் சொல்லிட்டாரு. முருகன் வந்து வேலாயத்தை வச்சு துண்டு துண்டாக பண்ணிட்டு போயிட்டாரு. எல்லாம் இவர் பண்ண வேலைன்னு. நம்புறீங்களோ நம்பலையோ அடியேன் கவலைப்படவில்லை. இதை காதில் வாங்கின உடனே ஆதவர் நடுங்கினார் ஐயா. அதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆதவர் நடுங்கினார். கோயிலுக்குள்ளே போனார். அப்பா முருகா, என் மனசால கூட அவனுக்கு நான் கெடுதல் நினைச்சது இல்லையேடா அப்பா என்று அங்கிருந்து வந்தவர் 3 தலங்களில், இங்கே பகல் இங்கே மத்தியானம் அந்தண்ட அப்படின்னு இருந்தவர் வாழ்நாள் முழுவதையும் அப்படியே கழித்து முருகப்பெருமானுடைய திருவடி நிழலில் இரண்டர கலந்தார். நடந்த வரலாறு இது. ஓலை சுவடிகளும் கல்வெட்டுகளும் பதிவு செய்து வைத்திருக்கின்றன. ஆகவே முருகப்பெருமானுடைய பெருமை என்பது ஆதிகாவியம் யுகங்கள் தாண்டி முன்னால் இருந்த அந்த ராமாயண காலத்தில் அப்போ இருந்தது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்ததில் இருந்தது மட்டுமல்ல, கலியுகத்திலும் பாம்பன் சுவாமிகள் எழுதுவார், கண் கண்ட கடவுள் முருகப்பெருமான் நடத்திய திருவிளையாடல் இது. அப்படிப்பட்ட அந்த பரம்பொருள் முருகப்பெருமான் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோ அந்த பரம்பொருள் வழங்கும்.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
காதோடு.